வணக்கம்மா.
வணக்கம் தங்கம். ஜெய் ஸ்ரீராம். ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.
அம்மா, இன்றைய கேள்வி, அஹ், நீங்க நிறைய ஆவிகளை பத்தி ஆன்மாக்களை பத்தி தொடர்ந்து பதிவுகள் கொடுத்துட்டு வர்றீங்க. அந்த வகையில ஆவிகள் வந்து தன்னுடைய சொந்தங்களையே பழி வாங்குமா?
ஆ ம் அம்மா, நான் வாழ்க்கையில வந்து சும்மா அந்த படிச்சோ இது பண்ணியோ நான் சொல்ல மாட்டேன். அட்ரஸ் ப்ரூஃபோட ஒரிஜினலா நான் சொல்லுவேன்.
ம்.
சரியா?
ஆமா.
ஏன் அதை சொல்ல வர்றேன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே அனுபவபூர்வமாகவும் நான் பார்த்தது, நான் ஆன்மாக்களை உணர்ந்தது, இந்த விஷயங்கள்ல தான் நான் வந்து மக்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
அதுல வந்து பரமக்குடியில கிருஷ்ணா தியேட்டருக்கு எதிர்த்தாப்புல உள்ள வந்து போகணும், அந்த ரோ ரோட்டு வழியா போகணும்.
ம்.
அந்த பக்கம் போனா இப்ப புது ரோடு போட்டிருக்காங்க சென்னை போறதுக்கு அந்த சைடு ரோடு.
ம். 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 ம்.
அந்த அந்த இடத்துல ஒரு வீட்டுல வந்து ஆஹ் அந்த போட்டோ கூட இருக்கு எனக்கு. நான் கேட்டா கூட நான் அனுப்புவேன். எல்லாரும் இந்த அட்ரஸ் ஏன் சொல்றேன்னா, யார் வேணாலும் விசாரிச்சுக்கலாம், யாருக்கு வேணாலும் தெரியும்.
ம். ஓ.
பத்திரிகைக்கார கூட வந்து இதுல வந்த ஒவ்வொரு கதையும் யா எங்க இருக்கு சொல்லுங்கன்னு சொன்னா நான் காட்டுவேன், கூட்டிட்டு போய் காட்டுவேன். ஆளுகளை வச்சு ரெண்டாவது அவங்களுடைய பர்மிஷனோட தான் இந்த கதைகள் எல்லாம் நான் வந்து சொல்றேன்.
ம். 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 ம்.
சரியா?
ம்.
தன்னுடைய கணவரை திருத்துறதுக்காக முதல் நல்ல குடும்பம், அந்த குடும்பம் கணவன் மனைவியோட பிள்ளையோட நல்லா வாழ்ந்த குடும்பம் அந்த குடும்பம்.
ம். ம்.
அந்த வீட்டுல சொந்த வீடு, அவங்க லோன் கட்டினாங்க அந்த வீட்டை.
ம். ம். ஓ.
இன்னைக்கே அந்த இடம் வந்து பால் அடைஞ்சு பேய் பங்களா மாதிரி இருக்கு.
ம்.
இவங்க அந்த வீடு கட்டும் போது இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு அந்த அதுக்கு பக்கத்துல சுடுகாடு, சுடுகாட்டுக்கு பக்கத்துல இடுகாடு, இடுகாட்டுக்கு பக்கத்துல அந்த தூக்கிட்டு போனா அதை வச்சு மூணு டைம் எடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா ஆன்மாக்கள் அங்க நின்னுக்கிறோம். இந்த ஒரு காரணத்தினாலதான் சுடுகாட்டுல வந்து ஆன்மாக்கள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஆனா உண்மையிலேயே சுடுகாட்டுல ஆன்மாக்கள் உண்டு, வரும் எல்லா இடத்துக்கும்.
ஓ.
அதுகளுக்கு எல்கை எல்லாம் கிடையாது. இந்த எல்கைக்குள்ளதான் போகணும், எல்கைக்குள்ளதான் வரக்கூடாது. ஏன்னா தெய்வத்துக்குள்ள தெய்வ கோயிலுக்குள்ள போகக்கூடிய சக்தியும் ஆன்மாக்களுக்கு உண்டு.
ம்.
அதனால அதுகளுக்கு இந்த சும்மா சொல்லுவாங்க படத்துல எல்லாம் எல்கை இருக்கு, அந்த எல்கை தாண்டாதுன்னு. அப்படிலாம் இல்லை. நம்ம அதுக்கு இருக்கிறதுலயே பே பேய் பிசாசு எல்லாத்துலயும் காட்டிலும் பெரிய பேய் நம்ம தான்.
ம். ம். ம்.
நம்ம அதுகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து நம்ம எல்கைக்குள்ள வர முடியாம ஆக்கலாம், அடக்கலாம். அதுகளை வச்சு நம்ம பல காரியங்கள் செய்யலாம், அதுகளுக்கு முக்தியும் கொடுக்கலாம்.
ம்.
அதே ஏன்னா அதுக்கு நம்ம இறந்தா அதுகளை மாதிரிதான் நம்ம ஆகணுங்கிற மனசாட்சியோட முக்தி கொடுக்கலாம்.
ம்.
அதுகளை வச்சு வசியம் பண்ணவும் செய்வாங்க.
ம். ம். ம்.
அப்படி காலத்துல இந்த வீட்டுல வந்து தன்னுடைய கணவரை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீ வச்சுக்கிடுச்சு மொத மொத அந்த வீட்டுல அந்த பெண்ணு.
ம். ம். ம்.
சும்மா பயமுறுத்துவோம்னு அவர் புல் பூ அந்த தண்ணி புல்ல அடிச்சுட்டு அவர் கை கால அசைக்க முடியல.
ம்.
நான் பார்த்துட்டே இருக்காரு.
ம்.
எந்திரிச்சு போய் காப்பாற்றக்கூடிய தன்மையில வேண்டான்னு மாத்திரம் சொல்லியிருக்காரு.
ஓ.
சொல்லி அந்த அவரை காப்பாத்துறாருங்கிற இதுல புருஷன் வந்து காப்பாத்துவாரு. அந்த அந்த ஒரு அனுதாபத்தை சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நினைச்சிட்டு கொளுத்திக்கிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
அது ரொம்ப பரமக்குடி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் தான் அந்த கொண்டு போனதும் அது இறந்து போயிட்டாங்க.
ம். ம். ம்.
இறந்து போய் இந்த ஒரு வருஷ காலங்கள் சொல்லுவாங்கல்ல, அதுக்குள்ள வந்து இவங்க என்ன ஒரு வருஷ காலம் முடியறதுக்குள்ள இந்த பொண்ணை பெற்றவங்க பண்ணுவாங்க, நகை நட்டு இந்த பொருள் இதெல்லாம் வந்து இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு இவங்க மேல ஒரு கேஸை கொடுத்து இருக்கிற பொருளெல்லாம் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம். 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 ஓ!
வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த இவங்க என்ன பண்ணாங்க, வேற இப்ப வாங்கிட்டு போயிட்டாங்க, நம்ம மேல கேஸ் கொடுத்துட்டானுங்கிற அந்த கோபத்துல மனைவி செத்ததையும் மறந்து இவங்க வேற ஒரு திருமணம் பண்ணாங்க.
ம், ம், ம்.
திருமணம் பண்ணி அதே ஒரு வருஷம் திரும்பும் பாத்தீங்களா, அந்த ஒரு வருட காலங்கள் திரும்பும்ல, அந்த ஒரு வருட காலத்துக்குள்ளேயே இவங்க திருமணம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அந்த ஒரு வருட காலம் முடியறதுக்குள்ள அதே இந்த பொண்டாட்டிக்கு, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பூவு பிராந்தி வாங்கி அவருடைய அந்த இதுல கட்டினதுல அந்த இடுப்புல வச்சுக்கிட்டு வந்திருக்காரு அந்த கல்யாண நாள்ல.
ம். ம்.
அந்த கல்யாண நாள் அன்னைக்கு வந்துட்டு வரும்போது அந்த லாரி மோதி அதே கல்யாண நாள்ல அவர் அப்படி தர தரன்னு இழுத்து போய் அந்த பிராந்தி பாட்டில் உடஞ்சி அவருடைய ஆண் உறுப்பு அப்படியே கட்டாயி பாதி நெத்தியில இருந்து உள்ளாங்கால் அந்த ஒரு கால் வரைக்கும் அப்படியே ஒருத்தன் கிழிச்சி எடுத்து போடுவாங்கல்ல, அதே மாதிரி அஹ் பரமக்குடி பஸ் ஸ்டாண்டுல இறந்தாரு அவரு.
ம். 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 ம், ம்.
இறந்தாரு. அப்ப என்ன கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த வீட்டுல அடிக்கடி மரணம், ரெண்டு மரணம் ஆயிருச்சு என்னன்னு கேட்கும்போது அப்ப நான் வந்து என் மேல அந்த ஆன்மா வந்து அதுதான் லாஸ்ட் என் மேல வர வச்சு பேசுறது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நான் அதை வேணான்னு சொல்லிட்டேன். நான் வேணான்னு சொல்லிட்டு அதை முன்னாடி நிக்க வச்சு பேச ஆரம்பிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் என் உடம்புல வந்து மண்டையெல்லாம் முட்டி நான் ரத்தத்தை எடுத்து அப்படின்னு நக்கிட்டு என் மாலை ஈழையெல்லாம் அத்து வீசிட்டேன் நான்.
ஓ!
அவங்க சொன்னது எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அப்ப நான் சொன்னேன், இன்னொரு உயிர் இந்த இடத்துல வாங்க போது இன்னொருக்கு இன்னொரு உயிர் வாங்க, இந்த குடும்பம் அழியிறதுக்கு ஆன்மாக்களே வருது, உங்களை உங்க ரத்த சம்பந்தப்பட்டவங்களே வர்றாங்க, உங்க பையனும் வர்றாங்க, பையனுடைய பொண்டாட்டி வர்றாங்க அப்படின்னா.
ம். ம். ம்.
அப்ப அவங்க சொன்னாங்க, வந்து நைட் நைட்டு இங்க நின்று கூப்பிடுறாங்க, தட்டுறாங்க, அழுகிற குரல் கேக்குது, நாங்க வெளியே வந்து பார்த்தோம்னா யாருமே இருக்காது, நாயெல்லாம் ஊளையிடும், இது ரொம்ப பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
சரி, நான் என்ன பண்ணேன், அந்த வீட்டுக்கு மாத்திரம் கட்டு போட்டு ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
அதே அவங்க மையனும் அவங்க மையனும் மையன் பொண்டாட்டியும் வந்து தன்னுடைய அம்மா கிட்ட, அப்பா மேல பிரியம் இல்ல, அம்மா மேலதான் ரொம்ப பிரியம் அந்த பையன், இறந்து போன பையன்.
ஓ!
ஆனா அந்த பிரியமான அந்த பையனை ஆஹ் அம்மா வந்து கூப்பிட்டுருக்கு.
ம்.
கூப்பிட்டு ரயிலு பரமக்குடியில தான் இது எல்லாமே நடக்குது, எல்லாமே இருக்கிற இடம் அந்த எல்லாமே சொல்றேன் நான்.
ம். ம், ம்.
பேப்பர்ல எல்லாம் வந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம்.
ஓ!
ஆஹ் இந்த பையனை இந்த அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டே போயிருக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து தண்டவாளத்துல இவங்க வளர்த்த பசுமாடு விக்கிற மாதிரி காட்டி கொடுத்துருக்கு.
ம்.
இவங்க ஓடி போய் பசுமாடை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு எரிஞ்சுட்டே போயிருக்காங்கன்னா அங்க பசுமாடு இல்ல.
ம்.
எல்லாருமே கத்துறாங்க. ஏன்னா அங்க உள்ளவங்க எல்லாருமே அக்கம் பக்கத்துல எல்லாம் கத்துறாங்க, ஏமா அங்க ஓடுற, அங்க ஓடாத ஓடான்னு இவங்க சொல்லிட்டே போறாங்க, பசுமாடு இருக்கு பசுமாடு இருக்கு.
ம். ம். ம்,
அப்ப இந்த அங்க வந்த ரயில் அடிச்சு இவங்களை மேல தூக்கிட்டு போய் கழுகு மாதிரி சுத்தி இந்த ட்ரெயின் போன பிறகு அப்படி மண்டி போட்டு தண்டவாளத்துல படுத்தாங்க. ஒரு அடி கிடையாது அவங்களுக்கு, உடல் கிராச்சி கிராச்சி எதுவுமே இல்ல. ஆனா தண்டவாளத்துல அப்படியே அவங்க உயிர் பிரிஞ்சுச்சு. சரி, இது பிரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வீட்டுக்காரு இவங்க மேல ரொம்ப பாசம் பாசம் வச்சு என்கிட்ட வந்து கேட்டாரு, அம்மா நான் அன்னைக்கு நீங்க சொன்னீங்க நான் வந்து தப்பா இது பண்ணியாச்சு எப்படின்னாலும் சொல்லுங்க. அப்ப நான் சொன்னேன், ஐயா உங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னா அவரு சீக்கிரம் செத்தா பரவாயில்ல, ஆஹ் இனிமே உயிர் இருந்து என்ன பண்ண, பையன் இறந்துட்டான், பொண்டாட்டி இறந்துருச்சு. இது அங்க வந்து ஸ்வாட் ஸ்கூல் இருக்கு, ஒரு இது இவங்க ஸ்கூல் இருக்கு, ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல வாட்ச்மேனா இருந்துட்டு இருந்தாரு. நைட் ஆகவும் இந்த மனைவி இருக்கிற வீட்டுக்கு கிராஸ் பண்ணி போவாரு, போயிட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இங்க வருவாரு. நைட்டு போய் அங்க படுத்துக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாரு. யாருமே இல்ல. இது உண்மை சம்பவம், நூத்துக்கு நூறு உண்மை சம்பவம். அதுக்கப்புறம் அவங்க மனைவி இறந்த நாள் அதே நாள்ல மனைவி, பையன், மருமக இந்த மூணு பேரும் சேர்ந்து வந்து தன்னுடைய கணவரை ஒரு சாதாரண வண்டி டெம்போ ஒரு இந்த வண்டி அதுல அப்படியே தர மட்டமா அப்படி சீச்சிக்கிட்டு போய் அப்படி கொடூரமா அந்த ஸ்பாட்லயே இறந்தாரு. இறந்தாரு. இறந்ததுக்கு அப்புறம் இந்த நாலு ஆன்மாக்கள் ஒண்ணு சேர்ந்துட்டு இந்த கவர்மெண்ட் வந்து அந்த லோனுக்கு எடுத்த வீடை வந்து டயப்படுத்திருச்சு. இன்னும் அந்த வீடு பால் அடைஞ்சு போய் கிடக்கும். அதை யாரும் வாங்க முடியல, கவர்மெண்ட் கைக்கு போயிருச்சு. ஆஹ் இவர் கஷ்டப்பட்டு கட்டினது. ஆனா அது ஏன் அந்த வீடு இப்படி ஆச்சுங்கிறதுக்கும் இன்னொரு ஆன்மா கதை இருக்கு. அது நான் அடுத்த இதுல சொல்றேன். இது உண்மையா நடந்தது. அடுத்தது அடுத்தது எல்லாமே உண்மையா நடந்தது. போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்கலாம். அந்த ஊர்ல சொல்லுவாங்க, விவோ இருப்பாங்க, தாசில்தார் இருப்பாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் விசாரிக்கலாம். ஏன் பேப்பர்ல இது பண்ணலாம், அந்த வீட்டு நம்பர் அட்ரஸ் முத கொண்டு சொல்லுவேன் நானு. இது நடந்த ஒரு உண்மை. இப்பவும் அந்த வீடு பாழடைஞ்சு கிடந்துக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுவும் ஒரு வித்தியாசமான அது. அந்த இடம் பூரா அப்படியே சுடுகாடு மாதிரியே. அந்த பக்கத்து பக்கத்துல ஒரு வீட்டுக்கு நல்லது நடக்குதுன்னா பக்கத்துல உள்ள ஒரு வீடு சந்தோஷமா இருக்கணும். பக்கத்துல கஷ்டம் வருது, பக்கத்துல துன்பம் வருது, நமக்கு என்னன்னு சொல்லக்கூடாது, அது அப்படியே நமக்கு வரும். இதுதான் இந்த இது உண்மையிலே நடந்த விஷயம், உங்களுக்கு தெரியட்டும்ங்கிறதுக்காக சொல்ல வரேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க கூட பிறந்தவங்க தான் வந்து பழி வாங்கினாங்க, கூட பிறந்தவங்க தான் வந்து கூட்டு போனது, ரத்த சம்பந்தப்பட்டவங்க தான் கூட்டு போனாங்க, ரத்த சம்பந்தப்பட்டவங்க தான் முக்காவாசி கூட்டு போவாங்களே. ஆமா, அதுக்குதான் நீங்க
ஆனா இதுல இருந்து நம்ம விடுபடவும் முடியும், அதுக்கான தற்காப்புகள் செஞ்சுக்கிட்டோம்.
இவங்க சரி இப்ப தெரிஞ்சு சொல்லுவாரு, குடு கொடான்னு சொல்லுவாரு, ஒரு அம்மா வந்து சொல்லும், உங்க குலதெய்வத்துல வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்க அதை அசால்ட்டா விட்டுருவாங்க, இதுல எல்லாத்துலயுமே நான் சொன்னேன்.
விட்டுட்டாங்க.
ஆனா அவங்க எல்லாம் கேட்டு கேட்டு ஒன் பை ஒன் பையா கேட்டு கேட்டு விட்டுட்டாங்க அசால்ட்டா. ஆனாலும் இறந்தாங்க இறந்தாங்க. ஆனா கொஞ்சம் காசு செலவு பண்றது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுங்க பணம். ஆனா இந்த காலகட்டங்கள்ல இந்த பணம்னு ஒண்ணு வச்சுதான் ஒரு காரியங்கள் செய்யறாங்க ஒவ்வொருத்தவங்களும்.
சரியா? அப்படி இருக்கும்போது அந்த பணத்துக்கு முக்கியத்துவம் இல்லாம இருந்தா அன்னைக்கு எல்லாரையுமே காப்பாற்றப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு அந்த வீடு பாலடைஞ்சு போச்சு.
ம்.
இன்னும் ரெண்டு புள்ள, ஒரு புள்ள இதே சம்பவம் பாதிச்சு கை கால் விளங்காம இருக்கு. ஒரே ஒரு பையன் மாத்திரம் தர்ம காரியம் பண்ணிட்டு அவன் ஒரு சொந்த வீடு கட்டி தனியா போயிருக்கான்.
ம்.
இவங்க கூட பிறந்தவங்க எல்லாம் பொண்ணு ஒண்ணு, அந்த பொண்ணு இவங்க வீட்டுக்கு வர்றதே இல்லை.
ம், ம். ஓ!
அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட இருக்கு இவங்க.
ம். ம்.
ஆனா இந்த குறிப்பிட்ட நபர் மொத்தமும் டோட்டலா அழிஞ்சிட்டாங்க.
அழிஞ்சுட்டாங்க.
ஆஹ்
ஓகே. பழிவாங்க துடிக்கும் ஆவிகள் சொந்தங்களையே பழிவாங்கும் அப்படின்னு இருக்கீங்க. ஆனா அதுக்கான தற்காப்பும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல வழிமுறையும் சொல்லியிருக்கீங்க.
எடுத்துக்கிறனும் எடுத்துக்கிறனும் இல்லைன்னா இந்த மாதிரியே தான் ஆகும்.
ஆமா. நம்ம கையில தான் இருக்கு நல்லதும் கெட்டதும்.
ஆஹ் இந்த மாதிரிதான் ஆகும்.
ம். நிச்சயமா, நிச்சயமாம்மா.
ஆஹ் இது உண்மையிலேயே நடந்த சம்பவம். நான் சொல்றது முக்காவாசி உண்மை சம்பவம் தான் இருக்கும்.
ம்.
ஆமா, மத்தபடி என்னை வந்து பார்க்க வர்றவங்களுடைய சம்பவங்களும் இருக்கும்.
ம்.
ஆனாலும் வந்து இதெல்லாம் கண்ணால நான் பார்த்தது, அவங்க வீட்டுக்கு போய் செஞ்சது.
பார்த்த உண்மை. ம்.
அதுக்கப்புறம் நான் கடவுள்கிட்ட எங்க அம்மா முந்தி ஏந்தி என் பிள்ளைக்கு உடம்புல வந்து பேய் வந்தா ஆன்மா வந்து ஆடி இது பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா நான் மண்டையை உடைச்சி ரத்தத்தை அப்படியே நான் அப்படியே சாப்பிட்டேன் நான். அதனால அது என்னோட கண்ட்ரோல் பண்ணிடுச்சு எங்க அம்மா முந்தி ஏந்தி சத்தியம் வாங்கி.
ம், ம். ஓ!
அதுக்கப்புறம் ஒரு எத்தனை பேர் வந்தாலும் அந்த ஒரு நிமிஷம் வந்து அவங்கள வச்சு சொல்லுவேன் நான்.
ம். ம், ம், ம்.
உள்ளது உள்ளபடிங்க. இப்ப சொல்லுங்கம்மா, நீங்க இதெல்லாம் சாத்தியமானது, உண்மையானது.
உண்ம, உண்மதாம்மா.
இதெல்லாம் வந்து கேலியா தெரியலாம், ஆனா நான் வந்து
அதுதான். நீங்க ஆதாரப்பூர்வமாவே சொல்றீங்க இல்லையா? அப்போ நிச்சயமா இப்போ ஒரு உண்மை இல்லன்னா இந்த அளவுக்கு சொல்ல முடியாது.
ஆமா இல்லைன்னா ஏங்க இத்தனை வீடியோ பாக்குறாங்க? ஆதாரப்பூர்வமா சொல்றேன், யார் வேணாலும் வரட்டும்.
ம்.
இன்னும் நிறைய விஷயங்கள் ஆதாரப்பூர்வமா அந்த வீட்டு அட்ரஸோட அவங்களுடைய சங்கதிகளுடைய அவங்களுடைய ஒத்துழைப்போட நான் சொல்லுவேன்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஹ்
நல்ல தகவல்மா. நன்றிகள்.
ஓகேம்மா, நன்றி. மக்களுக்கு போய் சேரட்டும், நல்லதே அவங்க கொஞ்சம் மாத்திக்கிறட்டுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் இதெல்லாம் உண்மையான விஷயத்தை வெளியிடுறேன்.
கண்டிப்பாம்மா. நன்றி.
ஹரஹர மகாதேவ். வாழ் வளமுடன்.